ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சட்னி தெரியுமா உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன்? பொறி சட்னி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாமா? இங்கே பாருங்கள், ஒரு 100-150 கிராம் கிட்ட வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 9 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், உடச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 4 தக்காளி, இந்த அளவு இது இப்போ பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் இருக்கும், பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது தாங்க பொறி சட்னி செய்வதற்கு தேவையான பொருள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த பாருங்க, வதக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிப்பதற்கு கருவேப்பிலை, கடைசியாக வந்து தாளிப்பதற்கு கருவேப்பிலை. அவ்வளோதான் பொறி சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், எல்லாத்தையும் வதக்கிக்குவோம். தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். இது பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்போ தானே சீக்கிரம் வதங்கும். சின்ன வெங்காயம் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். சட்னி நல்லா தக்காளி வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து அந்த பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு தாளிப்பு போட்டுடலாம். போதும், இந்த அளவுக்கு இதங்கினா போதும். ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு கருவேப்பிலை, சுவையான பொறி சட்னி ரெடிங்க. இட்லி தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.